வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய தயாரிப்பு ரயில் பெட்டிகள் இலங்கை, செனிகல், மியான்மர், சூடான் உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சென்னை மைசூர் இடையே இரண்டாவது வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. பத்தாண்டுகளில் சாலை, ரயில், விமான போக்குவரத்து துறைகளில் பிரமிக்கத்தக்க வளர்ச்சி. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். ஹரியானாவின் புதிய முதலமைச்சராக பாஜகவின் நயாப்சிங் ஷைனி பதவியேற்பு. அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர் பண்டாரு தத்தாத்ரேயா. காங்கிரஸ் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தராகண்ட், அசாம் மாநிலங்களுக்கான வேட்பாளர்கள் அறிவிப்பு. வாக்கு அரசியலுக்காக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை காங்கிரஸ் எதிர்க்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்வு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்துக் கொண்டார் சரத்குமார். நாட்டின் எதிர்காலத்திற்கான நடவடிக்கை என கருத்து. போதைப் பொருள் பயன்பாட்டை எதிர்த்து மனித சங்கிலி போராட்டம். தமிழ்நாடு முழுவதும் அஇஅதிமுக ஆர்ப்பாட்டம். தகுதி வாய்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதே திருத்தச் சட்டத்தின் நோக்கம். குடியுரிமையை பறிப்பதல்ல என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. ரஷ்யாவின் இவானோவாவில் ராணுவ விமான விபத்து. பதினைந்து பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு ராணுவ அமைச்சகம் தகவல்.
இனி விரிவான செய்திகள். ரயில்வே துறையை நவீனமயமாக்க பாஜக அரசு கடுமையாக உழைத்துள்ளது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களை பிரதமர் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். சென்னை மைசூர் உட்பட பத்து வழித்தடங்களில் புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் இன்று தொடங்கி வைத்தார். ஒருநாள் பயணமாக இன்று குஜராத் சென்ற அவர் நாடு முழுவதும் எண்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களையும் காணொலி மூலம் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த பத்தாண்டுகளில் பாஜக அரசு மேற்கொண்ட வளர்ச்சி திட்டங்கள் முன்னோட்டம் மட்டுமே என்று தெரிவித்தார். இந்திய ரயில்வே துறையை தற்சார்பு இந்தியாவுக்கான ஊடகமாக மாற்றுவதே மத்திய அரசின் நோக்கம் என்று அவர் கூறினார். பாஜக அரசு மேற்கொண்டு வரும் வளர்ச்சி திட்டங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்காக அல்ல, தேசத்தை கட்டி எழுப்புவதற்காக என்று பிரதமர் கூறினார்.
आज गुजरात, महाराष्ट्र, यूपी, उत्तराखंड, कर्नाटक, तमिलनाडु, दिल्ली, एमपी, तेलंगाना, आंध्र प्रदेश, बिहार, झारखंड, पश्चिम बंगाल, उड़ीसा, इतने राज्यों में वंदे भारत ट्रेनें मिल चुकी है जी। और इसी के साथ ही देश में वंदे भारत ट्रेन की सेवाओं का शतक भी लग गया है। वंदे भारत ट्रेनों का नेटवर्क अब देश के दो सौ पचास से अधिक जिलों तक पहुंच चुका है। जन भावनाओं का सम्मान करते हुए सरकार वंदे भारत ट्रेनों का रूट भी लगातार बढ़ा रही है। अहमदाबाद जामनगर वंदे भारत ट्रेन अब द्वारिका तक जाएगी।
பிரதமர் இன்று தொடங்கி வைத்த வந்தே பாரத் ரயில் சேவைகள் சென்னை மைசூர், லக்னோ டேராடூன், கல்புர்கி பெங்களூரு, ராஞ்சி வாரணாசி, தில்லி கஜுராஹோ, செகந்திராபாத் விசாகப்பட்டினம், நியூ ஜல்பைகுரி பாட்னா, லக்னோ பாட்னா, அகமதாபாத் மும்பை, புரி விசாகப்பட்டினம் ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படுகிறது. இதனிடையே வந்தே பாரத் ரயில் சேவைகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி சென்னை டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மத்திய ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு என்ற திட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு ரயில் நிலையங்களில் விற்பனை நிலையங்களும் மக்கள் மருந்தகங்களும் திறந்து வைக்கப்பட்டன. முன்னதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று புதிதாக தொடங்கி வைக்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், பிரதமரின் கதிசக்தி திட்டத்தின் கீழ் நாட்டில் ரயில்வே நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் உள்ளிட்டவைகள் மேம்படுத்தப்படுவதாகவும் இதன் மூலம் நாட்டின் உள்கட்டமைப்பு அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளுடைய பாரத தேசம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த தேசமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் வளர்ச்சியடைந்த தேசமாக இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய அடிப்படை கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப வேகமாக துரிதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இந்தியாவுல முதல் முறையாக ரயில்வே துறையில கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் திட்டங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது திட்டங்கள் இன்றைக்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல நூத்தி அறுபது திட்டங்கள் one station one one product, அதாவது நம்மளுடைய உள்ளூர் பொருள்களை, உள்ளூர் வியாபாரிகளை, உள்ளூர் கைவினைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு அவர்களுடைய பொருளை விற்பனை செய்வதற்காக நாம இந்த one one station one product கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு எல்லாம் தெரியும், வந்தே பாரத் ரயில் ஒரு மிக முக்கியமான ரயில், அதிவேகமாக போகக்கூடியது, ஹைஜீனிக்கான ட்ரெயின், நல்ல உணவு. அதை விட முக்கிய முக்கியமானது ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே குறிப்பாக நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ட்ரெயின் நம்மளும் பயன்படுத்துறோம், வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம்.
வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கு நாடு தற்சார்பு பெறுவது அவசியம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் பாரத சக்தி என்ற பெயரில் நடைபெற்ற முப்படைகளின் பயிற்சியை பிரதமர் narendramodi நேரில் பார்வையிட்டார்.
जिसे उन्होंने ऋषि परशुराम को धर्म की रक्षा के लिए भेंट किया था, ताकि राक्षसों का विनाश हो सके। यक्ष स्वरूप
और महत्वपूर्ण कमांड कंट्रोल और कम्युनिकेशन सेंटर को अपने सटीक फायर से बर्बाद कर दिया है। वायुसेना के द्वारा किए गए ऑफेंसिव।
बाईं तरफ ले जाएं, जहां B M P two target group तीन पर तीस मिलीमीटर कैनन से फायर कर रहा है।
பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், அடுத்த நாடுகளை சாராது இருந்தால் மட்டுமே இந்தியா உண்மையான வளர்ச்சியை கண்டுள்ளதாக பொருள் என்று தெரிவித்தார். சமையல் எண்ணெய் முதல் அதிநவீன விமான தயாரிப்பு வரை அனைத்திலும் தற்சார்பு நிலையை இந்தியா படிப்படியாக எட்டியுள்ளது என்று பெருமிதத்துடன் பிரதமர் கூறினார். முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அதிநவீன ஆயுதங்களை நமது முப்படைகள் பயன்படுத்துகின்றன என்று தெரிவித்த பிரதமர், இதுவே நம் வலுவான நிலையை அடைந்துள்ளதற்கு உதாரணம் என்று கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் பாதுகாப்புத் துறையில் நாம் தற்சார்பு நிலையை அடைந்துள்ளதாக பிரதமர் தெரிவித்தார்.
आत्मनिर्भर भारत की एक और बड़ी उड़ान है। साथियों, विकसित भारत की कल्पना आत्मनिर्भर भारत के बिना संभव ही नहीं है।
भारत को विकसित होना है तो हमें दूसरों पर अपनी निर्भरता को कम करना ही होगा। और इसलिए आज भारत खाने के तेल से लेकर आधुनिक लड़ाकू विमान तक हर क्षेत्र में आत्मनिर्भरता पर बल दे रहा है।
ஹரியானாவின் புதிய முதலமைச்சராக பாஜகவின் நயாப் சிங் ஷைனி பதவியேற்றுக் கொண்டார். சண்டிகரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் ஆளுநர் பண்டாரு தத்தாத்ரேயா நயாப் சிங் ஷைனிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நயாப் சிங் ஷைனி அமைச்சரவையில் நான்கு பாஜக மூத்த தலைவர்கள் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். கன்வர் பால் குஜார், ஜெயபிரகாஷ் தலால், மூல்சந்த் சர்மா, பன்வாரிலால் ஆகியோருக்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஹரியானா முதலமைச்சராக இதுவரை பதவி வகித்து வந்த மனோகர் லால் கட்டாரியா அவரது தலைமையிலான பாஜக அமைச்சரவை இன்று திடீர் ராஜினாமா செய்தது. ஹரியானாவில் பாஜக கூட்டணி ஆட்சியில் ஜனநாயக ஜனதா கட்சியின் சார்பில் துணை முதலமைச்சராக பதவி வகித்த துஷ்யந்த் சௌதலாவுக்கும் பாஜகவிற்கும் இடையே உறவில் விரிசல் ஏற்பட்டது. இதனால் தனது அமைச்சரவை சகாக்களுடன் ஆளுநர் பண்டாரு தத்தாத்ரேயாவை சந்தித்து மனோகர் லால் கட்டாரியா பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்தார். இந்நிலையில் நயாப் சிங் ஷைனி புதிய முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை புதுதில்லியில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வெளியிட்டார். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தராகண்ட், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கான வேட்பாளர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக அவர் அறிவித்தார். அசாம் மாநிலத்தில் பன்னிரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். மத்திய பிரதேசத்தில் ஏழு வேட்பாளர்களும், குஜராத்தில் ஏழு வேட்பாளர்களும், ராஜஸ்தானில் பத்து வேட்பாளர்களும், உத்தராகண்டில் மூன்று வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டனர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான கமல்நாத்தின் மகன் நகுல்நாத் மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா தொகுதியில் போட்டியிடுகிறார். அசாம் மாநிலத்தில் ஜோர்கத் மக்களவைத் தொகுதியில் கௌரவ் கோகாய் களம் காண்கிறார். ராகுல் கஷ்வான் ராஜஸ்தான் மாநிலத்தின் சுரு தொகுதியில் போட்டியிடுவதாக கே சி வேணுகோபால் அறிவித்தார். குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பிப்பதற்காக பிரத்யேக இணையதளம் அறிவிப்பு உள்ளிட்ட தேசிய செய்திகளை தற்போது காண்போம்.
இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்த மொரீஷியஸில் பல புதிய வளர்ச்சித் திட்டங்களை இந்தியா தொடங்க விரும்புவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மொரீஷியஸில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள திரௌபதி முர்முவுக்கு போர்ட் லூயிஸ் நகரில் சம்பிரதாய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, கடந்த பல தசாப்தங்களில் இந்தியா மொரீஷியஸ் இடையே உறவு பல மடங்கு வளர்ந்துள்ளது என்றார். இதனிடையே மொரீஷியஸ் பல்கலைக்கழகம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கௌரவ முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்துள்ளது. வாக்கு அரசியலுக்காக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம் செய்துள்ளார். செகந்திராபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுவோம் என வாக்குறுதி அளித்ததாகவும் அதனை தற்போது நிறைவேற்றியுள்ளதாகவும் கூறினார். இந்த சட்டத்தின் மூலம் சிறுபான்மையினருக்கு பிரதமர் narendramodi ஆதரவு வழங்கியுள்ளதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். மக்கள் மருந்தக மையங்களுக்கான கடன் உதவி திட்டத்தை மத்திய ரசாயனம், உரம், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மலிவு விலையில் மருந்துகள் என்பது எந்தவொரு சமூகத்திற்கும் இன்றியமையாத தேவை என்று கூறினார். நாட்டில் மக்கள் மருந்தக மையங்களின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதில் மத்திய அரசின் முயற்சிகளை எடுத்துரைத்த அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, வழங்கப்படும் பொருட்களின் தொகுப்பை விரிவுபடுத்துவதற்கு அதிக அளவிலான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். கோவா மனோகர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லட்சத்தீவில் உள்ள அகத்திக்கு விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இதனை மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், உதான் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட நகரங்களுக்கு விமான சேவை தொடங்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார். குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிருந்தா காரத் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், இந்த திருத்தச் சட்டம் மக்களிடையே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்திவிடும் என்று தெரிவித்தார். மாநில அரசுகளுடன் கலந்தாலோசிக்காமல் குடியுரிமை திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி தேர்தல் பத்திர விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் வழங்கியுள்ளது. இந்த விவரங்களை ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் வழங்க அனுமதி வழங்க வேண்டும் என பாரத ஸ்டேட் வங்கி தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் தேர்தல் பத்திர விவரங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் இன்று வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் புதுதில்லியில் இன்று வழங்கப்பட்டது. மொத்தம் இருபத்தி நான்கு மொழிகளின் கீழ் இந்த விருது வழங்கப்பட்டதுடன் விருதாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கத்தொகையும் பரிசாக வழங்கப்பட்டது. இலக்கியத்துறையில் எழுத்தாளர்களின் பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த விருதானது வழங்கப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உறுதியான பொருளாதார அடிப்படையின் காரணமாக இன்றைய இந்தியா உலகின் மிக வேகமான பொருளாதார வளர்ச்சியடையும் நாடாக உருவெடுத்துள்ளது. நவீன இந்தியாவின் இளைய சமுதாயம் போக்குவரத்து, சுற்றுச்சூழல், நிலைத்தன்மை ஆகிய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய புதுமையான, வேகமான, வலுவான இயக்க தீர்வுகளை எதிர்பார்க்கிறது. மாண்புமிகு பிரதமர் narendramodi அவர்களின் தற்சார்பு இந்தியா என்ற நோக்கம் இதற்கு உறுதுணையாக உள்ளது. அரசாங்கத்தின் பொருளாதார ஆதரவோடு மின்சார ஊர்திகளுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. பசுமையான சுற்றுச்சூழலை அடையும் திசையில் இந்தியா கணிசமாக முன்னேற்றம் அடைந்து வருகிறது. அதற்கான உகந்த சூழலை உருவாக்கி வருகிறது. மின்சார ஊர்தி போக்குவரத்து அனைவருக்கும் ஒரு நம்பத்தகுந்த தீர்வாக, மலிவான தீர்வாக மாறி வருகிறது. பேட்டரி தொழில்நுட்பம் மற்றும் வேதியியலில் ஏற்பட்டுள்ள புதுமைகள் வெற்றி பெற்றுள்ளன. பொது போக்குவரத்து வெகுவாக முன்னேற்றம் அடைந்து வருகிறது. இதனால் தடையற்ற சுலபமான பயண அனுபவமும் கிடைக்கிறது. போக்குவரத்தை பொறுத்தவரை உலக அளவில் தலைமை வகிக்கக்கூடிய நிலையில் இந்தியா உள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அனைத்து அம்சங்களையும் ஒருங்கிணைத்து நிலையான, வசதியான, மலிவான போக்குவரத்து வசதியை அடையும் திசையில் இந்தியா முன்னேறி வருகிறது. போக்குவரத்தின் எதிர்காலம் இதுதான்.
ஹலோ, ஆ சொல்லுங்க.
ரொம்ப நல்ல வேலை இருந்துச்சு, அதை விட்டுட்டு வந்துட்டான். இப்ப ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறானா, அது ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஸ்டார்ட் ஆயிடும்.
ஸ்டார்ட் அப்புக்கு கடன் கிடைச்சிருச்சு. அப்பா, இப்ப என் ஸ்டார்ட் அப் சரியா ஸ்டார்ட் ஆகும்.
கடன் கிடைச்சிருச்சு, ஆனா கேரண்டி
இருக்கேப்பா, மோடிஜியோட கேரண்டி. இந்தியா உலகத்திலேயே டாப் யூனிகார்ன்ஸ் நாடாகிற கேரண்டி. இப்போ எல்லா ஸ்டார்ட் அப்பும் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கான கேரண்டி மோடியின் கேரண்டி.
மோடியின் கேரண்டி.
கஷ்டகாலம் போய்விடும் மோடியின் கேரண்டி. ஓஹோ மோடியின் கேரண்டி.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நாற்பத்தி ஆறு சதவீதமாக உள்ள அகவிலைப்படியை இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆண்டு ஒன்றுக்கு அரசுக்கு சுமார் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்காலத்திற்காக சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்துள்ளதாக சரத்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள சமத்துவ மக்கள் கட்சியின் அலுவலகத்தில் சரத்குமார் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்திற்கு பிறகு சரத்குமாரை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் ஆகியோர் நேரில் சந்தித்து பேசினர். அப்போது சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் முறைப்படி இணைத்துக் கொள்வதாக சரத்குமார் அறிவித்தார்.
முன்னதாக மேடையில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பாஜக சமத்துவ மக்கள் கட்சியை முழு மனதுடன் வரவேற்பதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பு சரத்குமார் இந்த முடிவை எடுத்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அண்ணாமலை கூறினார்.
நான்கு ஐந்து நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் பேசுவோம். மூன்றாவது முறையாக மோடி நானூறு சீட்டை தாண்டி மோடி, அதிலே நானும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய தொண்டர்களும் பங்காற்ற வேண்டும். அப்படித்தானே ஆரம்பிச்சது. ஆனா அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல. மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேரம் பேசுவாங்க, எனக்கு நான் வந்தா எனக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், இப்படி என்ன லாபம். இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம்னு மட்டும் கேட்டாரு, நாட்டுக்கு என்ன லாபம் மட்டும் தான் கேட்டாரு, எதுவுமே கேட்கல.
பின்னர் சரத்குமார் பேசுகையில் இந்த முடிவு மக்களுக்கான முடிவு என்றும் இது தமிழ்நாட்டின் எழுச்சியின் தொடக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். தகுதி வாய்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதே திருத்தச் சட்டத்தின் நோக்கம் என்றும் குடியுரிமையை பறிப்பதற்கல்ல என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாட்டில் சில கட்சிகள் கருத்து கூறுவதாக தெரிவித்தார். குடியுரிமை குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டுமே உள்ளது என்றும் அண்ணாமலை கூறினார். இலங்கை அகதிகள் அனைவருக்கும் சட்டப்படி இந்திய குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதே தமிழக பாஜகவின் நிலைப்பாடு என்றும் அண்ணாமலை தெரிவித்தார்.
இதுல எந்த சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை பறிக்க போகின்றது என்று எந்த வார்த்தை சொல்லுது? நேற்று நாம கொடுத்திருக்கக்கூடிய முப்பத்தி அஞ்சு பக்கத்துல எந்த பாயிண்ட் சொல்லுதுங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரனோ சகோதரியோ அவருடைய குடியுரிமையை நாம் எடுப்போம் என்று இங்கே சொல்லி இருக்கின்றோம். குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் தான் குடியுரிமை திருத்த சட்டமோ தவிர குடியுரிமையை எடுப்பதற்கான சட்டம் இல்லை. It's a system, it's a process. இது வந்து நாம குடியுரிமை தடை தடை குடியுரிமை நம்முடைய சட்டத்தை அமெண்ட் பண்ணியிருக்கோம், அதற்கு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கோம். இது யாருக்கும் ஒரு சதவீதம் எதிரானது கிடையாது.
சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி விடுதலை செய்யப்பட்டதற்கு எதிராக தாமாக முன்வந்து எடுத்த வழக்கின் இறுதி விசாரணையை அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கின் இறுதி விசாரணை இன்று முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று தேதி நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கு இன்று விசாரணை பட்டியலில் இருந்தது. இந்நிலையில் வழக்கின் இறுதி விசாரணையானது ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவித்து நீதிபதி விசாரணையை ஒத்திவைத்தார்.
தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை திமுக அரசு கட்டுப்படுத்த தவறியதாக அஇஅதிமுக மாநிலம் முழுவதும் மனிதச் சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டது. திருவாரூரில் மாநில அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் அதிமுகவினர் மனிதச் சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி அஇஅதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைப் போலவே தமிழக அரசை கண்டித்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டார். சென்னையை அடுத்த கேளம்பாக்கத்தில் ஓ எம் ஆர் சாலையில் அமைந்துள்ள நகைக்கடை ஒன்று போலி ஹால்மார்க் முத்திரையை பயன்படுத்தி நகை விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் போது போலி முத்திரை பயன்படுத்தப்பட்டிருந்த நகைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். நகை வாங்குபவர்கள் ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்ட ஆபரணங்களை வாங்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் பல ஆண்டுகளாக எந்தவித வசதியுமின்றி வாழ்ந்து வந்த பழங்குடியின மக்களுக்கு மூன்று கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான குடியிருப்புகளை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்து வரக்கூடிய பழங்குடியின மக்களை கண்டறிந்து அவர்களிடம் ஐம்பத்தி நான்கு குடியிருப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் சாதனைகள் குறித்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியினை மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு ஏழை எளிய கிராமப்புற மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சித் திட்டங்களை அறிவித்து அவற்றை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான வாக்காளர் விழிப்புணர்வு தொடர்பான பாடலுக்கு வேலூரைச் சேர்ந்த தனியார் கல்லூரி மாணவர்கள் வேலூர் கோட்டை எதிரே தங்கள் நடனங்களின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பின்னர் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பணம் வாங்காமல் வாக்களிக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய அவர்கள் குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக அவர்கள் அப்போது கூறினர். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள இருபத்தோரு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளிடையே வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் காணொலி காட்சி மூலமாக பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கற்பகம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்வின் போது வாக்காளர் பட்டியலில் பெயர் திருத்தம் தொடர்பான சந்தேகங்களை மாணவர்கள் கேட்டறிந்தனர்.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை முன்னிட்டு சென்னை மாவட்டத்தில் தேர்தல் பிரிவு அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு சென்னை மாநகராட்சி ஆணையர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. வாக்குப்பதிவு நாளன்று எதிர்நோக்கப்படும் பிரச்சனைகள், அதனை கையாளக்கூடிய வழிமுறைகள், வாக்குப்பதிவு எந்திரங்கள் பழுதடைந்தால் அதை கையாளும் முறைகள் உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகள் குறித்து தேர்தல் பிரிவு அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. திருவாரூரில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் காமராஜின் தலைமையில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் போதைப் பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதிலும் அதிமுகவின் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகேயுள்ள ஃபாரஸ்ட் டேல் வனப்பகுதியில் பரவிய காட்டுத்தீயினை வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஃபாரஸ்ட் டேல் பகுதியில் தனியார் தோட்டத்தினை சுத்தம் செய்த தொழிலாளர்கள் குப்பைகளை தீயிட்டு எரித்தனர். அந்த தீயானது அருகில் உள்ள வனப்பகுதியில் வேகமாக பரவியது. தமிழகமெங்கும் நாற்பத்தைந்து ரயில் நிலையங்களில் அந்தந்த ஊர்களின் பெருமைகளை அடையாளப்படுத்தும் பொருட்களின் விற்பனை நிலையங்கள் திறக்கப்படும் என்ற மத்திய அரசின் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
சாமை, தினை உள்ளிட்ட சிறுதானிய உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யும் வகையில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனை அங்காடியை பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். திருச்சி ரயில்வே சந்திப்பில் ஜன் ஔஷாதி திட்டத்தின் கீழ் மலிவான மருந்தகத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். இந்த மலிவான மருந்தகத்தின் மூலம் ரயில் பயணிகள் மருந்துகள் வாங்குவது எளிதாக அமையும். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரயில்வே சந்திப்பில் செட்டிநாடு உணவு வகைகள், காட்டன் புடவைகள், கூடைகள் போன்ற பாரம்பரிய பொருட்களின் விற்பனை நிலையம் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டது. தேனியில் மத்திய அரசின் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சரக்கு நிலையம் இன்று முதல் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இங்கு ஏலக்காய், காப்பி, தேயிலை, மிளகு உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்கள் மருந்தகத்தையும் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனை அங்காடியையும் பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் கடலை மிட்டாய் உள்ளிட்ட தின்பண்டங்களின் விற்பனையகத்தினை பிரதமர் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். வேலூரில் உள்ள கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டுள்ள விற்பனையகம் பயணிகளின் வசதிக்காக தொடங்கப்பட்டுள்ளது. ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் நாமக்கல் ரயில் நிலையத்தில் சிறுதானிய உணவுப் பொருட்கள் விற்பனை அங்காடியை பிரதமர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார்.
ரஷ்யாவின் இவானோவாவில் ராணுவ விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்தில் பதினைந்து பேர் பலியானதாக அந்நாட்டு ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் மேற்கு பகுதியில் ராணுவ போக்குவரத்து விமானம் விபத்துக்குள்ளானது. விமானப்படை தளத்திலிருந்து விமானம் டேக் ஆஃப் ஆன சில வினாடிகளில் அதன் என்ஜினில் இருந்து கரும்புகை எழுந்த சிறிது நேரத்தில் தீப்பற்றியது. இதன் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. இதனால் விமானத்தில் இருந்த எட்டு ஊழியர்கள், ஏழு பயணிகள் என மொத்தம் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ராணுவ அமைச்சகம் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.